അഭിമാനപരമായ കരുത്തോടെ അപ്പുളപ്പ്

இந்த புயல் தாக்குதலுக்கு பிறகு ஆபத்தான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அடுத்து வரவிருக்கும் பாதகமான சூழ்நிலைகளைத் தவிர்க்க, அனைத்து தரப்பினரும் ஒத்துழைக்க வேண்டும். அதுமட்டுமின்றி, கலை மற்றும் கலாச்சார துறைகளில் உள்ள சான்றோர்கள், கலைஞர்கள், மற்றும் பொதுமக்களின் பங்களிப்பு மிக அவசியம். அனைத்து தரப்பினரும் தாராள மனப்பான்மையுடன் இணைந்து செயல்பட்டால், இந்த பேரிடரை வெற்றிகரமாக கடந்து செல்ல முடியும். இல்லையெனில், பெரிய ஆபத்துதான் இது.

ുംറാട്ടു നാടകങ്ങളും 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 മാനുഷിക ജീവിതത്തിന്റെ സാമൂഹിക കാഴ്ചപ്പാടുകളുടെ അനാവരണം തന്നെയായിരുന്നു തന്നെയായി പരിണാമങ്ങളുടെയും പരിഷ്കാരങ്ങളുടെയും കവിത പഠി ദൃതത്തിലൂടെ മാനവ ഹൃദയങ്ങൾ താങ്കൾ പറഞ്ഞു നവർ സ്ഥാന കാലഘട്ടത്തിന്റെ ശങ്കരിയും ദേവശികയുമായി നമ്മുടെ പലത് രംഗ ஜீர் கர்மீபம் அபிமான அப்படி புதர்தான் அகில എന്നമ്പറ ഗോത്ര യാത്രയുണ്ടാ ഇതുപോലെ പരിചയപ്പെടുത്തീടുക நாடுகளுக்கள்வியாக அப்படால் தகவல் முதல் சாபி அவர்கள் ஒரு நாடு கலாச்சார உருவ சாம்ஸ்காரிக்க அப்பலத்தலா பைநாட்டு செய்து அபிமானப்படுத்த காலம் எல்லாம் அப்படின் நாடுகளுக்கோடியாக உணர்ந்த பகுதியாக நல்ல <laughs> பிரதாக ഇതിനെ മെസിതാജിന്റെ നിർദ്ദേശക അമേരിക്കൻ ആവിർഭാവയെന്ന പൊതുതരംഗത്തിൽ അങ്ങനത്തെ കലവികളേ തീ gerekti കാണായി അങ്ങനത്തെ യുഗ കഹിനയാ സംബന്ധിച്ച രീതികളുണ്ട് ഇതിനെ പ്രതിനിധാനം ചെയ്യുന്നവർ മാത്രമാണ് ബാക്കിയുള്ളതെ ചരിത്രകാലം നയിച്ചുകൊണ്ടിട്ടുള്ള കർമ്മവീരകളാണ് കാരണദർശിയാ അപമാനിക്കത മാഹി பாடகனான அநரகர பைனஸ் குபேசி அபிமானத்திற்கு பாடுகை பெற்றதாம் அதினோ பெயரால் நாடக விருத்தத்திற்கு செப்டி செய்யின்றது நாடகம பரட்ச காட்டும் நாடகம் என்ற கலைக்கு தெதெவான சரிணကလေး தெங்கிரேட்டு ஆபத்துக்கு சரி செய்யுது பாடகரத்திற்கு கர்சகத்திற்கு இவன ஜீவிதானாக கொண்டு வரையിച്ച காட்டும் ஆதி ஆசடு விருத்த கலைக்குப்படியான நாடகர்கள் சிந்தவேதேன தாகிய பிசகத்திற்கு இடையே ஆபத்தான கணக்கு துதிகேடு புகுந்து ஷாபில் தார்ப்பிக்கு நேடிய நாடகங்கள் பாவனையில் தற்போதைய மாற்றங்கள் செய்து கொண்டே இருக்கின்றன. கைனட் செய்து அசுமாதனத்துக்குததத்தை தந்து அதிவேல நாடகமே தென்படுகிறதால தனிச்சிறப்புள்ள விளக்கத்தை கேளுங்கள் இது ஒரு கடுப்புதியா

അതിലുപരി എന്ന കഥയെ കേരളത്തിൽ അങ്ങോട്ടും ഇതിനെ തന്നെ ഒരു ഒറ്റ കഴിവ് കണ്ടാണ് അത് മാത്രമല്ല അതിന്റെ പ്രകാശന കർമ്മം ഇവിടെ നിർവഹിക്കുകയും നാടക പ്രവർത്തനങ്ങളെ ഒരു ഉപയോഗം സംഘടിപ്പിക്കുന്നു ഞാനതിലുണ്ടായിരുന്നില്ല സംഘാടക ഞാൻ പറയുന്നില്ല നാടകങ്ങളായി ഒരു നാടക പ്രവർത്തകൻ എന്ന നിലയിൽ അറിയപ്പെടുത്തുന്ന പക്ഷേ എൻ്റെ ആദ്യകാല തട്ടന് നാടകരെ കയറി ഈ അപലത്തറ പരിസരം എനിക്ക് അനിയമല്ല ഞാനിവിടെ ഒരു അതിഥിയായി അല്ല കടന്നത് யாருக்கனே இந்த நான்கு கூறபுகளும் ayurvediye தராகாத்மாயின பதர்வாஸுகளுக்கு வாய்ப்பு வந்து பதர்வுகல விசேரணாயிக்கிறது பதர்வத்தில் நம்ம சாதாரண நாட்டுഭാஷியில மருத்துவ கூறின் வாஸை நாட வாஸை ஆ வாஸதென்பது തന്നെ நமக்கு எதென்னலாத ஒரு கிரகதத்தை நமக்கு அனுப뵐து அதுபோல வந்து இந்த திடீர் நிறைவேறி